Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பவர் ட்ராக்ல 439 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பவர் ட்ராக்ல 439 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் 2021 மாடலுங்க. 45 HP வருங்க. Owner single owner, power steering மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டிங்க. கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் 80% கண்டிஷன் வந்திருக்குங்க. Original tyre. வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு ஃபைனான்ஸ் தேவைப்பட்டதுனாலும் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் தரப்பிலிருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அல்லது உங்களுடைய பழைய டிராக்டர்களை எக்ஸ்சேஞ்ச் போட்டுட்டு வேறு பழைய டிராக்டர்கள் எடுக்க விரும்பினாலும் அந்த ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை மெயின் ரோட்டில் பந்தல்குடி அப்படிங்கிற இடத்துல தாங்க வண்டி எல்லாமே இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 4,50,000 ரூபாய் கேட்குறாங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லாமல் மற்ற வேறு டிராக்டர்களும் விற்பனைக்கு இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் அவர்களுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட கடைசியில் கார்டில் கொடுத்துருக்காங்க. தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.